இந்த கடுமையான குளிரில் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் இரவு பத்து மணிக்கு தூங்கிய பிறகு திடீரென எழுந்திருக்க கூடாது. குளிரின் காரணமா உடலில் உள்ள ரத்தம் கெட்டியாகி மெதுவாக செயல்படுறதுனால இதயத்தை முழுமையாக அடையாமல் உடலிலேயே தங்கிவிடுதான். இதனால குளிர்கால மாதங்களில் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு மாரடைப்பு காரணமாக அதிக விபத்துகள் ஏற்படுகின்றன. எனவே நாம் மிகவும் கவனமாக இருக்கணும். விழிப்புணர்வு அறிவுரை: தூங்கும் போது காலையிலோ அல்லது இரவிலோ சிறுநீர் கழிக்க வேண்டியிருப்பவர்களுக்கு ஒரு சிறப்பு தகவல். இது ஏன் மிகவும் முக்கியமானதுன்னா, இந்த மூன்றரை நிமிடங்கள் திடீர் மரணங்களுடைய எண்ணிக்கைய குறைக்கக்கூடியதா இருக்குது. இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் ஆரோக்கியமானவர்கள் கூட இரவில் இறந்து போயிடுறாங்க. இதுக்கு முக்கிய காரணம், இரவில் சிறுநீர் கழிக்க செல்லும் போது ஒவ்வொரு முறையும் திடீரென எழுந்திருப்பதால ரத்தம் மூளைக்கு செல்வதில்லை. இந்த மூன்றரை நிமிடங்கள் நமக்கு ரொம்பவே முக்கியமானது. நம்ம நடு இரவில் சிறுநீர் கழிக்க எந்திரிக்கும் போது நமது இசிஜி முறை மாறக்கூடும். ஏன்னா நம்ம திடீர்னு எந்திரிக்கும் போது ரத்தம் மூளைக்கு செல்லாது, நமது இதயம் செயல்படுவதை நிறுத்திவிடும். மூன்றரை நிமிடங்கள் முயற்சிப்பது ஒரு நல்ல தீர்வாக அமையும். ஃபர்ஸ்ட், நீங்கள் எந்திரிச்ச உடனேயே அரை நிமிடம் படுக்கையிலேயே படுத்துருங்க. செகண்டு, அடுத்த அரை நிமிடம் படுக்கையிலேயே உட்கார்ந்திருங்க. தேர்டு, அடுத்த இரண்டரை நிமிடங்களுக்கு உங்கள் கால்கள் படுக்கைக்கு அடியிலேயே தொங்க விடுங்க. இந்த மூன்றரை நிமிடங்களுக்கு பிறகு உங்கள் மூளை இனி ரத்தம் இல்லாமல் இருக்காது. உங்கள் இதயம் செயல்படுவதை நிறுத்தாது. இது திடீர் மரணங்களையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Readersmenu YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.